வணக்கம். 1000 புத்தகங்களை படித்த ஒருவன் இருந்தால் காட்டுங்கள், அவனே எனது வழிகாட்டி என 2000 ஆண்டுகளுக்கு முன்பு ரோமானிய மன்னன் ஜூலியஸ் சீசர் புத்தக மேன்மையை பற்றி பேசியிருக்கிறார். மனித வாழ்க்கை என்பது குமிழிக்குள் கட்டிய கூடாரமாக மாறிவிட்ட இந்த காலத்தில் புத்தக வாசிப்பு என்பது முற்றிலுமாக குறைந்திருக்கிறது. இந்த நிலையில் சென்னை YMC நந்தனத்தில் இருக்கக்கூடிய YMCA மைதானத்தில் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர்கள் சங்கத்தின் சார்பில் 47வது புத்தக காட்சி என்பது நாளை தொடங்க இருக்கிறது. அதனை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நாளை மாலை சரியாக 4:30 மணி அளவில் தொடங்கி வைக்க இருக்கிறார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் கலந்து கொள்கிறார். இந்த நிலையில நாம் சென்னை YMCA மைதானத்தில் இருக்கக்கூடிய இந்த புத்தக காட்சியில் தான் இருக்கிறோம். நமது ஒளிப்பதிவாளர் உங்களுக்கு இந்த காட்சியை காண்பித்துக் கொண்டிருக்கிறார். புத்தகங்கள் முழுவதுமாக அடுக்கி வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக சிறு நாவல்கள், கதைகள், அதே போல இலக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான புத்தகங்கள் இந்த புத்தக காட்சியில் இடம்பெற இருக்கிறது. சுமார் 900 அரங்குகள் அமைக்கப்பட்டு இருக்கிறது. 3 கோடிக்கும் அதிகமான புத்தகங்கள் இந்த புத்தக காட்சியில் இடம்பெற இருக்கிறது. சரியாக வேலை நாட்களில் பார்த்தீங்கன்னா மதியம் 2 மணியிலிருந்து இரவு 8:30 மணி வரையும், அதே போல விடுமுறை நாட்கள்ல காலை 11 மணியிலிருந்து இரவு 8:30 மணி வரையும் இந்த புத்தக காட்சி என்பது நடக்க இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் தமிழ்நாடு கைவினைஞர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதோடு அவர்களின் உழைப்பினால் உருவாக்கப்பட்ட சிறப்புத்தன்மை வாய்ந்த கைத்தறி பொருட்களை உலகம் முழுவதிலும் இருந்து புத்தக காட்சிக்கு வருகை தரக்கூடிய வாசகர்களுக்கு அறிமுகப்படுத்தும் நோக்கில தமிழ்நாடு அரசின் பூம்புகார் சார்பில் தமிழ்நாடு கைத்தறி தொழிலாளர்கள் வளர்ச்சி கழகம் 2000 சதுர அடியில அரங்கு அமைத்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் வெளியிடப்படும் நூல்களுக்கென இந்த ஆண்டு தனி அரங்கு அமைக்கப்பட்டு இருக்கிறது. மாணவர்களுக்கென பேச்சு போட்டி, ஓவிய போட்டிகளும் நடைபெற இருக்கிறது. மேலும் தமிழக அரசின் தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம், உலக தமிழாராய்ச்சி நிறுவனம், மத்திய அரசின் சாகித்ய அகாடமி, டாக்டர் அம்பேத்கர் ஃபவுண்டேஷன், அதே போல தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் மற்றும் தொல்லியல் துறை ஆகிய நிறுவனங்களும் கலந்து கொள்கின்றனர். மேலும் இல்லம் தேடி கல்வி இயக்கமும் பங்கு எடுக்கிறது. உலக அளவில் புகழ்பெற்ற பதிப்பகங்கள் Penguin Random House, India, British Council போன்ற நிறுவனங்களும் இந்த புத்தக காட்சியில் கலந்து கொள்கின்றனர். மேலும் சிங்கப்பூரில் இருந்தும் தமிழ் பதிப்பகம் பங்கு பெறுகிறது. அதே போல ஒவ்வொரு நாள் மாலையிலும் சிந்தனை அரங்கில் தமிழகத்தின் தலை சிறந்த அறிஞர்கள், எழுத்தாளர்களின் உரை வீழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக இந்த புத்தக காட்சி என்பது 19 நாட்கள் நடக்கவிருக்கிறது. நாளை தொடங்கும் இந்த புத்தக காட்சி என்பது 21ஆம் தேதி வரை இங்கே நடக்க இருக்கிறது. குறிப்பாக பல்வேறு கதைகள் இடம்பெற்று இருக்கிறது. குறிப்பாக ஜெயகாந்தன், புதுமை பித்தன், கூப்பாரா உள்ளிட்ட இலக்கிய எழுத்தாளர்களும், அதே போல வரலாற்று நூல்களும் அதே போல பள்ளி மாணவர்களுக்கென நூல்களும் பல்வேறு விதமான நூல்கள் இந்த புத்தக காட்சியில் இடம்பெற இருக்கிறது. குறிப்பாக 900 அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இருசக்கர வாகனம், 4 சக்கரம் வாகனங்களுக்கான இந்த பார்க்கிங் வசதிகளும் அதே போல குடிநீர் கழிப்பறை உள்ளிட்ட வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கும் கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கும் இலவச நுழைவு கட்டணம் அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கு ரூபாய் 10 நுழைவு கட்டணமாக வசூலிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில இந்த 900 புத்தக அரங்குகளில் புத்தகம் வைக்கப்பட்டு வருகிறது. அதற்கான ஏற்பாடு என்பது தற்போது மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில நாளைய தினம் மாலை இந்த புத்தக காட்சியை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைக்க இருக்கிறார்.